இந்த மாபெரும் வெற்றியை பெற்று தந்த மயிலை மண்ணின் மைந்தன் திரு மயிலை த.வேலு அவர்களுக்கு இந்த நேரத்தில் 124வது ஆவட்ட கழக சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் கரகோஷம் தந்து இந்த வெற்றியை கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாபெரும் வெற்றியை முன்னிட்டு மயிலை கமாலுதீன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு சால்வை அணிவிப்பார். இந்த மாபெரும் வெற்றியை முன்னிட்டு 124 ஆவட்ட கழக பொறுப்பாளர் திரு டி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வெள்ளி செங்கோலை மயிலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நினைவு பரிசாக அளித்து கௌரவிப்பார்கள்.
மயிலாப்பூர் கட்சி நிர்வாகிகள் சார்பாகவும் 124 ஆவட்ட திமுக சார்பாகவும் எங்கள் நீண்ட கால கனவு மயிலாப்பூரில் எங்கள் ஒலி ஒலிக்க வேண்டும் சட்டமன்றத்தில் என்று நிரூபித்து எங்கள் உழைப்புக்கு அண்ணன் இந்த வெற்றியை எங்கள் வட்டக்கழகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு வட்ட திமுக சார்பில் ஒரு நினைவு செங்கோலை, வெள்ளி செங்கோலை அளிக்கிறேன்.
வட்ட பொறுப்பாளர் அண்ணன் திரு டி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் மயிலை கிழக்கு பகுதி பொறுப்பாளர் திரு எஸ் முரளி அவர்களை வருக வருக என்று வட்டக்கழக திமுக சார்பில் வரவேற்கிறேன். வரவேற்புரை ஆற்றவிருக்கும் திரு என் அன்பழகன், சி எஸ் நந்தகுமார், மாவட்ட பிரதிநிதிகள் திரு மு உதயசூரியன், திரு என் ஜி ஐயப்பன், திரு தா பூபாலன், திரு கு வீரபத்ரன், திரு மு சரவணன், திரு ஜி கே கௌதம், திரு என் வடிவேல், திரு ஸ்டோன் டி அருண்குமார் மற்றும் நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் பாசமிகு அண்ணன் மண்ணின் மைந்தர் அவர்களை வட்டக்கழகம் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். இந்நிகழ்ச்சியில் பகுதி கழக நிர்வாகிகள் அண்ணன் ஆ தவனேசன், திரு பி எம் தாஸ், திரு ஏ குமாரி, திருமதி ஏ குமாரி, அண்ணன் எல் உதயகுமார், தம்பி தா விக்னேஸ்வரன், தம்பி ஆர் கதிரவன், மகளிர் மகளிர் அணி ஆர் ரேவதி மற்றும் மயிலை மேற்கு பகுதி மகளிர் அணி திருமதி கவிதா மற்றும் வட்டச் செயலாளர்கள் திரு ஏ தாஸ், திரு கோ கண்ணன், திரு ஏ சத்தியமூர்த்தி, திரு கோ அன்புகபாலி, திரு துரை பார்த்திபன் மற்றும் ப பொன்னுசாமி அவர்களை வரவேற்று மகிழ்கிறேன். மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அண்ணன் அவர்கள் கையால் பொங்கல் பரிசு கொடுக்கணும்னு நம்ம நிகழ்ச்சி இப்போ ஆளுங்கட்சி ஆகிட்டோம். இந்த தடவை கொஞ்சம் சிறப்பாக பண்ணலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே இந்த கொரோனா கொஞ்சம் டைம் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுறோம். நெக்ஸ்ட் இயர் இதை விட இன்னும் சிறப்பாக நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைச்சு, ஏன்னா நம்ம அண்ணன் இருக்கிறது நம்ம வட்டத்தில் தான் ஓட்டு வங்கி, அதை ப்ளஸ் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நான் சொன்னதை 5000 ரூபாய் நான் கொடுக்க போகிறேன். ப்ளஸ் பண்ணவங்களுக்கு 8 பேர் தான், நம்மளது 23 பாகம், அது 8 பேர் தான் ப்ளஸ் பண்ணியிருக்கீங்க. அது மாவட்ட கழக செயலாளர் கையால் பகுதி செயலாளர் முன்னிலையில் நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அது ஒரு மாதத்தில் கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்லி வேண்டி கேட்டுக்கிறதுன்னா, நம்ம மாவட்ட செயலாளர் இல்லம் அமைந்திருக்கிறது, அவர் ஓட்டு வங்கி இருக்கிறது நம்ம வட்டக்கழகத்தில் 23 பாகத்திலையும் நீங்கள் ப்ளஸ் பண்ணி கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்கணும். இந்த ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா தான் மயிலாப்பூரில் நம்ம 124 வட்டம் நம்பர் 1 பேர் எடுக்கணும். அதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைச்சி நமக்கு வேண்டுகோள் விடுத்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக அண்ணன் எஸ் முரளி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கும் வட்டக்கழக செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வரவேற்பறை அண்ணன் என் அன்பழகன் அவர்களே, CS Nandakumar அவர்களே, மு உதயசூரியன் அவர்களே, MG Ayyappan அவர்களே, கா பூபாலன் அவர்களே, கு வீரபத்ரன் அவர்களே, மு சரவணன் அவர்களே, GK Gautham அவர்களே, என் வடிவேல் அவர்களே, வி அருண்குமார் அவர்களே, இந்த பொங்கல் பரிசினை உங்களுக்கு வழங்க வருகை தந்திருக்கும் நமது மாவட்ட கழகத்தின் செயலாளர், ஆற்றல் மிகு செயல் வீரர், நம்மளையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது பாசத்துக்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக பொறுப்பாளருமான அண்ணன் மயிலை தா வேலு அவர்களையும் வருக வருக என வரவேற்று, நமது பகுதி கழக நிர்வாகிகள் அண்ணன் தவணேசன் அவர்களே, PL Das அவர்களே, ஏ குமாரி அவர்களே, எல் உதயகுமார் அவர்களே, தம்பி விக்னேஸ்வரன் அவர்களே, தம்பி ஆர் கதிரவன் அவர்களே, ஆர் ரேவதி அவர்களே, வட்ட செயலாளர்கள் ஏ தாஸ் அவர்களே, கோ கண்ணன் அவர்களே, ஏ சத்தியமூர்த்தி அவர்களே, கோ அன்புகபாலி அவர்களே, துரை பார்த்திபன் அவர்களே, பொன்னுசாமி அவர்களே, இந்த வட்டக்கழக நிர்வாகிகள் வே சரண்ராஜ், பூங்கோதை, MGP Premkumar, Alraj, Shanthi, T Kannan, R Dayalan, A Gokulakrishnan மற்றும் அனைத்து இந்த வட்டக்கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் கடைசியாக நன்றி உரையாற்றவிருக்கும் மு. சரவணன் அவர்களே, அனைவரையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் நமது வட்டக்கழக செயலாளர் டி. கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கடந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படி நீங்கள் அயராது பாடுபட்டு இந்த வட்டக்கழகத்தில் பாகத்தில் பிளஸ் வாங்கி கொடுத்தீர்களோ, அதே மாதிரி வர இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் தேர்தலிலும் அனைவரும் அயராது பாடுபட்டு வெற்றி வாகை தேடித்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தமிழ் புத்தாண்டு தைத்திருநாளை முன்னிட்டு 124வது ஆவட்ட கழக திமுக சார்பிலே இங்கே சிறப்பாக இந்த பொங்கல் விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தின் பொறுப்பாளர் டி. கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற பகுதி கழக பொறுப்பாளர் எஸ். முரளி அவர்களே, இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற என் அன்பழகன் அவர்களே, தவனேசன் அவர்களே மற்றும் வட்டக்கழகத்தின் நிர்வாகிகளே, பகுதி கழகத்தின் நிர்வாகிகள் உதயகுமார் அவர்களே, வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் தாஸ் அவர்களே, பொன்னுசாமி அவர்களே, கண்ணன் அவர்களே, அணிகளை சார்ந்த அமைப்பாளர்களே, வட்டக்கழகத்தின் நிர்வாகிகளே, எல்லோரும் பேரும் சொன்ன டைம் ஆகிடும், மணி 8. எல்லோரையும் சொன்னதாக நினைத்து உங்கள் அனைவருக்கும் முதலிலே பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தமிழ் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பொங்கல் விழாவில் என்ன மாதிரி மனநிலையில் இருந்தோமோ அதே மனநிலை தான், ஒரு மாற்றமும் இல்லை. 10 வருஷமாக எதிர்கட்சியாக இருந்தோம். ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்ம பெற்றெடுத்தோம். சாதாரண வெற்றி இல்லை, 20 வருஷம் இல்லாத ஒரு வெற்றி. அந்த வெற்றிக்கு முழு காரணம் நீங்கள் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய அந்த உழைப்பு கண்கூட நான் பார்த்துருக்கிறேன். என்றைக்கும் மறக்க முடியாத உழைப்பு அது, நிச்சயமாக மறக்க மாட்டேன். இருந்தாலும் இனி வரும் காலங்களில் நம்முடைய மயிலாப்பூர் என்றால் அது திமுக கோட்டை என்பதை நாம் இன்னும் அழுத்தம் திருத்தமாக எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வருகின்ற மாநகராட்சி மன்ற தேர்தலில் தலைமை கழகம் யாரை கை காட்டுகிறதோ அவர்களை இந்த 124வது வார்டில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வைத்தாக வேண்டும். யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் போதே அன்னைக்கு இருந்த சூழ்நிலை இந்த வட்டத்துல 1000 ஓட்டு நம்ம பின்தங்கி இருந்தோம். ஆனால் அன்றைக்கு இருந்த நிலைமை வேற, இன்றைக்கு இருந்த நிலைமை வேற. அன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சட்டமன்றத்தில் எழுந்து பேசும்போது சொன்னார், நமக்கு வாக்களிக்காதவர்களும் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதை அவர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா திருச்சிக்கு 2 நாள் பயணமாக போறாரு. போயிட்டு கார்ல வராரு. அங்கிருந்து வந்து வீட்டுல சேரும்போது மணி 12. சரியான மழை சென்னையில. வண்டி எடுத்துட்டு திருப்பியும் சென்னை சிட்டி சுத்தி பார்க்கறாரு. மழையில எந்த அளவு பாதிப்பு இருக்குது, மக்கள் அவஸ்தைப்படுறாங்களான்னு சொல்லிட்டு அவர் வந்து சுத்தி பார்க்கறாரு. அதோடு மட்டும் இல்ல, காலைல 9 மணிக்கு மயிலாப்பூர்ல வந்து சுற்றி பார்க்கறாரு, எங்கெங்க பாதிப்பு நடந்திருக்கு அப்படின்னு. அடுத்தது 10 மணிக்கு டி நகர், 11 மணிக்கு செக்ரட்டரியேட்ல மழையினால் பாதித்த மக்களுக்கு என்ன பண்ணணும், இது திரும்பவும் நிகழாம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு அங்க மீட்டிங். இப்படி உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் இந்தியாவிலே யாருன்னா நம்முடைய தளபதி தவிர வேற யாருமே இருக்க முடியாது. ஆகவே தான் கவர்னர் உரையில கூட கவர்னரே சொல்றாரு, இந்தியாவிலேயே தலை சிறந்த முதல்வர் நம் இந்த தமிழ்நாட்டின் முதல்வர் என்று அவரே உரையில பதிவு செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உழைப்பாளி, அந்த உழைப்பாளிக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற மாநகராட்சி மன்ற தேர்தலில் இந்த மயிலை தொகுதியில் இருக்கிற அந்த 7 வார்டுகளையும் நாம் வென்றெடுத்தாக வேண்டும். எப்படி நாம் சட்டமன்ற தேர்தலில் நாம் முழு மூச்சா இருந்தோமோ அதே போல இருந்து கொஞ்சம் கூட எதிரிகளுக்கு இடம் கொடுக்காமல் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அந்த வெற்றியை பெற வேண்டும் என்ற அந்த சபதம்தான் இந்த பொங்கல் திருநாள், தை திருநாள் சபதமாக நாம் ஏற்றிட வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே சொல்லி, இந்த அளவு இந்த நிகழ்ச்சியை கொரோனா காலத்திலும் கூட ஆங்காங்கே நம்முடைய கட்சி தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் இவர்களுக்கு உடன்பிறப்புகளுக்கு பொங்கல் பரிசு தர வேண்டும் என்று உதவி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சி. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட மேடையில் இருக்கிறவங்களும் சரி, முன்னாடி உட்காந்துருக்கவங்களும் சரி, எல்லாருமே நம்ம எதிர்கட்சியில் எப்படி இருந்தோமோ அப்படி தான் இருக்கிறோம், ஒரு மாற்றம் இல்லையே என்று வருத்தத்தில் தான் இருக்கிறாங்க. நல்லா தெரியும். நிச்சயமாக காலம் மாறும், மறந்துடாதீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய தலைவர் உதவி செய்வார். அந்த ஒரு நம்பிக்கை நான் தரேன், கவலைப்படாதீங்க. பாருங்க, ஜெயிச்சோம், கொரோனா வந்துடுச்சு. இல்லைன்னா வெற்றி விழாவே இன்னைக்கு சென்னை திரும்பி பார்க்கிற அளவுக்கு நான் செஞ்சிருப்பேன். ஆனால் செய்ய முடியல, கொரோனா வந்துடுச்சு. அது முடிஞ்சதேன்னு சொல்லிட்டு நிற்கும் போது மழையும் கடுமையாக தாக்குச்சு. ஸோ இப்படி படிப்படியாக இன்றைக்கு என்ன சொல்கிறாங்க, மூணாவது அலைன்னு சொல்கிறாங்க. நம்மை நாம் காப்பாற்றி கொள்கின்ற அளவுக்கு நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு. ஆகவே தான் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு மயிலாப்பூரில் ஒரே இடத்துல வச்சு நடத்த முடியாத சூழ்நிலை தான் எல்லாரும் ஆங்காங்கே நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆகவே இந்த பொங்கல் விழாவில் குறிப்பாக நான் சொல்கிறது, எல்லாரும் சேஃபாக இருங்க. அது அரசு என்ன வழிமுறை காட்டுதோ அதன் வழி பின்பற்றுங்க. மாஸ்க் போடுறது கிட்டத்தட்ட இன்றைக்கே நேற்று வரையுமே 9,000 கிட்ட கொரோனா பரவி இருக்கு. இது மேலும் அதிகரித்து 20,000 25,000 கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கணிக்கிறாங்க. ஆகவே வருங்காலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக, ஏன்னா உயிர் ஒவ்வொரு உயிரும் எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு மாவட்ட செயலாளரை இந்த மாவட்டத்தில் இழந்திருக்கோம். ஆகவே உடன்பிறப்புகள் அனைவரையும் இனிமேல் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் எடுத்து சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த வட்டக்கழக செயலாளருக்கும் குறிப்பாக வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய வட்ட பொறுப்பாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், பகுதி செயலாளர் அண்ணன் முரளி அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தா. வேலு அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறோம். இப்பொழுது 124 மாவட்ட சார்பில் ஜெகன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு நினைவு பரிசு அளிப்பார்கள். அடுத்ததாக பகுதி செயலாளர் அண்ணன் திரு முரளி அவர்களுக்கு ஜெகன் அவர்கள் நினைவு பரிசு அளிக்கிறார்கள். வட்ட பொறுப்பாளர் திரு டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு ஜெகன் அவர்கள் நினைவு பரிசு அளிக்கிறார்கள். அடுத்ததாக தென்மேற்கு மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் திரு CS Nandakumar அவர்கள் மயிலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தா. வேலு அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்ததாக பகுதி செயலாளர் அண்ணன் முரளி அவர்களுக்கு நந்தகுமார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.
வட்ட செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நந்தகுமார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். நன்றி. மயிலை தொகுதியில் வெற்றிக்கு பாடுபட்ட வட்டக்கழக நிர்வாகிகளுக்கு மயிலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தா வேலு அவர்கள் திருக்கரங்களினால் நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்கள். பேர் அழைக்கப்படும் நபர்கள் மட்டும் இடதுபுறமாக வந்து வலதுபுறமாக செல்லவும். பேர் அழைக்கப்படும் மட்டும் வந்தால் போதும், ஒருவர் ஒருவராக வர வேண்டும். முதலாவதாக திரு அண்ணன் என் அன்பழகன் அவர்கள். அடுத்ததாக சி.எஸ். நந்தகுமார் அவர்கள். மு. உதயசூரியன் அவர்கள். என்ஜி ஐயப்பன் அவர்கள். வடிவேலு அவர்கள். அவைத்தலைவர் அண்ணன் திரு கு. வீரபத்ரன் அவர்கள். வட்ட துணை செயலாளர் திரு எம். சரவணன் அவர்கள். P. Raj. P. R. Jeganathan. S. Mahesh. Samraj. Mu. Shenbagaraj. Puratchi Selvam. MG Karuna. N. Balamurugan. R. M. Kumar. IT wing Vivek Rajan. Hemanth Kumar. ச. Premkumar. C. Raja. Guhan.
Rajkumar, Dinesh Billa, K Vasudevan, M Jayaraman. வட்ட மகளிர் அணி திருமதி மஞ்சுளா, திருமதி மஞ்சுளா, திருமதி Muthammal, Ko Shanthi, P Komala, S Nadiya, T Jamuna, T Kalaiyarasi, P R Devi. Pon Ganesan, Sai Ravi, Thandapani, Sathyamoorthy, mechanic S Prabhu, laundry K Babu, J Kumar, Advocate G Jothikumar, K Kabali, Thanikachalam, C V Somasundaram, M Janakiraman, R Rajendran, market Suresh, Himalaya Thangaraj, A Rajesh, Sudhan, Jai, Ve Prabhakaran. Thirunavukkarasu, Mani S.
இந்த மாபெரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வட்டக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் 124வது மாவட்ட கழக சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, வந்திருக்கும் அனைவருக்கும் மருத்துவமனைக்கு முன்னே உணவு வழங்கி ஏற்பாடு செய்யப்படுகிறது. எனவே அனைவரும் தயவு கொண்டது உணவு அருந்துவிட்டு செல்லவும். விரைவாக 124வது மாவட்ட கழகம் அனைவரும் உணவு அருந்திவிட்டு செல்லவும்.